தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் 2026ஆம் ஆண்டு நடைபெற இருக்கிறது. தற்போதைய அரசியல் களம் சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு சென்றார். அங்கு அவர் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை நேரில் சந்தித்து சுமார் 2 மணி நேரம் வரை பேசினார். இதனைத் தொடர்ந்து கூட்டணி தொடர்பாக பேசப்பட்டது என்று கூறப்பட்டது. ஆனால் இதனை எடப்பாடி பழனிசாமி மறுத்துள்ளார். பாதுகாப்பு நிலவரங்கள் மற்றும் சட்டம் ஒழுங்கு தொடர்பாக பேசப்பட்டது என்று அவர் கூறினார். இது தொடர்பாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா விரைவில் அதிமுக பாஜக கூட்டணி தொடர்பாக உரிய நேரத்தில் அறிவிக்கப்படும் என்று தெரிவித்தார். அதிமுகவின் மூத்த தலைவர்களில் ஒருவரான கே.ஏ. செங்கோட்டையன், எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்டோருக்கெல்லாம் கட்சியில் சீனியர். அதிமுக முன்னாள் அமைச்சரும் கோபிச்செட்டிப்பாளையம் சட்டமன்ற உறுப்பினருமான செங்கோட்டையன் சமீப காலமாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மீதான அதிருப்தி காரணமாக அவரை சந்திப்பதை தவிர்த்து வந்தார். எடப்பாடி பழனிசாமி பங்கேற்கும் கட்சி நிகழ்ச்சிகள் மற்றும் கூட்டங்களை தவிர்த்து வந்தார் செங்கோட்டையன். அதோடு சட்டமன்ற கூட்டத்தொடருக்கு முன்னதாக எடப்பாடி கூட்டிய அதிமுக எம்எல்ஏக்கள் கூட்டத்திலும் அவர் பங்கேற்பதை தவிர்த்து வந்தார். அந்த நேரத்தில் சபாநாயகர் அப்பாவுவை சந்தித்து பரபரப்பை கிளப்பினார். கடந்த 28ஆம் தேதி திடீரென டெல்லி சென்ற செங்கோட்டையன் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்தித்துவிட்டு திரும்பினார். இது அரசியல் வட்டாரத்தில் பல்வேறு யூகங்களை எழுப்பிவிட்டுள்ளது. செங்கோட்டையனை வைத்து அதிமுகவை ஒருங்கிணைக்க பாஜக திட்டமிட்டு வருவதாகவும் கருத்துக்கள் நிலவுகின்றன. அதிமுகவுடன் கூட்டணி அமைக்க பாஜக திட்டமிட்டு வரும் நிலையில் அதற்கு எடப்பாடி ஒத்துவரவில்லை என்றால் செங்கோட்டையனை வைத்து குடைச்சல் கொடுக்க பாஜக தலைமை திட்டமிட்டிருப்பதாக அரசியல் விமர்சகர்கள் தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் மீண்டும் டெல்லி செல்ல இருப்பதாக கூறப்பட்டது. அதாவது அதிமுக பாஜக கூட்டணிக்கு முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனை வைத்து பாஜக காய் நகர்த்தி வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமி புகைப்படத்துடன் ரமலான் தின வாழ்த்து செய்தியை சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ளார். எடப்பாடி பழனிசாமி லெப்ட் ஹேண்டில் டீல் செய்து வந்த செங்கோட்டையன் திடீரென எடப்பாடி பழனிசாமி புகைப்படத்துடன் வாழ்த்து படம் வெளியிட்டுள்ளது அவரது ஆதரவாளர்களுக்கே ஷாக் கொடுத்தது. செங்கோட்டையன் தமது எக்ஸ் சமூக வலைதள பக்கத்தில் வெளியிட்ட அந்த வாழ்த்து போஸ்டரில் அண்ணா, எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா ஆகியோரது புகைப்படங்களை காட்டிலும் பெரிதாக எடப்பாடி பழனிசாமியின் புகைப்படம் இடம்பெற்றுள்ளதும் கவனம் பெற்றுள்ளது. இவ்வாறு இருக்கும் நிலையில் நேற்று ஈரோடு ரயில் நிலையத்தில் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் நிருபர்கள் சூழ்ந்து கொண்டு கேள்வி எழுப்பினர். டெல்லி செல்வதாக கூறப்படுகிறது என்று நிருபர்கள் கேட்ட கேள்விக்கும் அவர் நான் இங்கு இப்போது ரயில் நிலையத்தில் இருக்கிறேன் என்று கூறினார்.
இதனைத் தொடர்ந்து பாஜக கூட்டணி தொடர்பாக கேள்வி எழுப்பிய போது மௌனமாக சென்றார். அப்போது மௌனமாக இருக்கிறீர்கள் என்று நிருபர்கள் கேள்வி கேட்டதற்கு மௌனம் அனைத்தும் நன்மைக்கே என்று கூறிவிட்டு சென்றார். இந்நிலையில் டெல்லியில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை செங்கோட்டையன் சந்திக்கவில்லை என பெங்களூரு புகழேந்தி தெரிவித்தார். இது தொடர்பாக ஒசூரில் செய்தியாளரிடம் அவர் கூறுகையில், அண்மையில் அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி டெல்லி சென்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்தார். தொடர்ந்து தனது ட்விட்டர் பக்கத்தில் 2026ஆம் ஆண்டு தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கும் என அமித்ஷா பதிவிட்டிருந்தார். இதன் மூலம் அதிமுக பாஜக கூட்டணி உறுதியான நிலையில் டெல்லி தெருக்களில் அதிமுக அடமானம் வைக்கப்பட்டிருப்பது மிகவும் வேதனை அளிக்கிறது. இந்நிலையில் அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் ரகசியமாக டெல்லி சென்று மத்திய உள்துறை அமைச்சர்கள் அமித்ஷா மற்றும் நிர்மலா சீதாராமன் ஆகியோரை சந்தித்து பேசியதாக தவறான செய்திகள் பரப்பப்பட்டு வருகிறது. செங்கோட்டையனை வைத்து அரசியல் நடைபெறுகிறது. செங்கோட்டையனிடம் ஒரு எம்எல்ஏ கூட கிடையாது. அவ்வாறு சந்தித்து பேச வேண்டி இருந்தால் 4 எம்எல்ஏக்களை கொண்ட ஓ பன்னீர்செல்வத்தை அழைத்து சந்தித்திருக்க வேண்டும். இதுவரை டெல்லி சென்றதாக செங்கோட்டையன் தெரிவித்துள்ளாராம். இச்சந்திப்பு தொடர்பாக மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமனுடன் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அமர்ந்திருப்பது போல உள்ள பழைய புகைப்படங்களை வெளியிட்டு குழப்பத்தை ஏற்படுத்துகின்றனர். மேலும் அமித்ஷா 2026ஆம் ஆண்டு தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்ற பதிவுக்கு பின்னர் அதிமுக தலைவர்கள், குறிப்பாக டெல்லி சென்று வந்த தலைவர்கள் தமிழகத்தில் எம்ஜிஆர் ஜெயலலிதா ஆட்சி அமைப்போம் என பொதுவெளியில் தெரிவிக்காதது ஏன்? எனவே செங்கோட்டையனை வைத்து குழப்பத்தை ஏற்படுத்த நினைப்பவர்களின் செயல்பாடுகளுக்கு அதிமுக இரையாக கூடாது. 2026 தேர்தலில் எம்ஜிஆர் ஜெயலலிதா ஆட்சிதான் தமிழகத்தில் அமையும். பழனிசாமிக்கு எதிராக செங்கோட்டையன் இதுவரை ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லை. பின்னர் ஏன் தேவையில்லாமல் இப்படிப்பட்ட புரளி கிளப்பிவிடப்படுகிறது? இவ்வாறு அவர் கூறினார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.